தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் ஆறுமுக குமாரோடைய படைப்புல Vijay Sethupathi நடிப்புல ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ஏஸ் படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பார்த்தோன்னா இந்த கதை Vijay Sethupathi க்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய புகழை கொடுத்த அந்த கதையோட கதை மாதிரியே இருந்ததுங்க. கிட்டத்தட்ட செகண்ட் ஹாப்புக்கு மேல இந்த கதை அந்த கதையேன்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க. பட் அந்த கதை எந்த கதை அப்படிங்கிறத நான் கடைசியாக நாம பேசிக்கலாம். இப்போ இந்த படத்துடைய இந்த கதையோட விமர்சனத்துக்கு போயிடலாம். படத்தினுடைய கதாநாயகன் போல்டு கண்ணன் இந்தியாவில இருந்து மலேசியாவுக்கு சமையல் வேலைக்கு போறாரு. இதற்கிடையில Yogi Babu அவரை ரிசீவ் பண்ணி யோகி பாபுடைய காதலியா இருக்கக்கூடிய கல்பனாவுடைய ஹோட்டல்ல Vijay Sethupathi போல்டு கண்ணனுக்கு வேலை வாங்கி தராங்க. இதற்கிடையில கதாநாயகன் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ருக்குவ லுக்கு விட ரெண்டு பேரோட லுக்கும் மேட்ச் ஆகி ரெண்டு பேருக்கும் காதல் வந்துட, இதற்கிடையில கதாநாயகிக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு $10,000 உண்டான பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்காக கதாநாயகன் ஒரு $500 வாங்கிட்டு போய் சூதாடி மலமலம் ஒரு 8,000 ஜெயிக்கிறாரு. இதற்கிடையில அந்த இடத்துல அந்த ஏரியாவே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு மிகப்பெரிய டானானா தர்மா வராரு. அவருக்கிட்டையும் 1 கோடி ரூபா கடன் வாங்கி 2 கோடியா வந்த பிறகு நம்ம கடனை கட்டிடலான்னு 1 கோடி கடன் வாங்கி கிட்டத்தட்ட சீட்டாட்டத்துல தோத்துறாரு. இதுக்கப்புறம் டான் தர்மா வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த 1 கோடி ரூபாய் எனக்கு ஒரு வாரத்துக்குள்ள வரலன்னா உங்க ரெண்டு பேரோட தலையும் எடுத்துருவேன், பார்ட் பார்ட்டா உங்க உடம்புல இருக்கிற ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் பிரிச்சு வித்துருவேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் இந்த கதையில கலேபரம் ஆரம்பிக்க அந்த கலேபரம் எங்க போய் முடியுது அப்படிங்கிறது இந்த படத்துடைய சிம்பிள் ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஸ்டோரியாகவும் சரி, ஸ்க்ரீன் பிளேயாகவும் சரி, ஏகனைய விஷயங்களாகவும் சரி, டோட்டலாக லாக் அண்ட் லாக் லென்த்தான லாகில் போகுது. ஸ்வீட் ஸ்லீப் அந்த சீட், உங்களுக்கு தூக்கம் வந்தாலும் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே டோட்டலாக படம் லாக் அண்ட் லென்த்தாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி படத்தினுடைய வில்லன் கதாபாத்திரம், படத்தில் வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப சூப்பராக உருவாக்கியிருக்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படியே அந்த தர்மன் அப்படிங்கிற அந்த கெட்டப்க்கு ஏற்ற மாதிரி அந்த தாத்தாவெல்லாம் ஓரளவுக்கு பாடி பில்டிங் பண்ணாலாம் இல்லை கிராஃபிக்ஸில் அந்த மாதிரி காட்டுறாங்களான்னு தெரியல. பட் இருந்தாலுமே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பட் அந்த வில்லன் கதாபாத்திரம் அந்த அளவுக்கு கிரிப்பாக உருவாக்கின அளவுக்கு அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு ஸ்க்ரீனில் பெருசாக ஸ்கோப் இல்லை, ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அதிகமாக இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்குதான் செய்யுது. அடுத்ததா Yogi Babu. Yogi Babu பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காஸ்ட்லி காமெடியன் அவர் தான். ஆனால் காமெடி பண்ணி நம்மளை சிரிக்க வைக்க மாட்டார். அந்த விஷயத்தை இந்த படத்தில் கிட்டத்தட்ட நிறையவே செஞ்சிருக்காரு அப்படின்னு நாம சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தினுடைய இன்னொரு ஹையஸ்ட் மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனால் கதாநாயகன் வந்து அவர் யார் தெரியுமா, எங்கிருந்து வந்தார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பில்டப் காட்டுறாங்க. அதாவது கதாநாயகன் வந்து யாரு, என்ன, அவரோட பின்புலம் என்ன அப்படிங்கிறது யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவரை பற்றி கேட்பாங்க.
இவரும் சொல்லலாம்னு நினைப்பாரு, ஆனால் சொல்ல மாட்டாரு. இல்லை நம்ம ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார்ல, முதல்லலாம் அடித்தா காரணத்தை சொல்லிட்டு அடிப்பாங்க, அதுல மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். இப்போ என்ன காரணம்னே தெரியாமல் அடிக்கிறாங்களே அப்படின்னு அழுகுறாரு பற்றி. அந்த மாதிரி அழுவாத குறை தான் நமக்கு அந்த கதாநாயகன் கதாபாத்திரத்தை இவங்க டிசைன் பண்ணப்பட்டிருக்கிற அந்த ஒரு விஷயமும் நாம சொல்லலாம். அடுத்தது அந்த படத்தில் ஏஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜோக்கர்த்தனமான வேலைகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை நான் சொல்றதோட தேட்டரில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய highest plus point second half தாங்க. ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு, டேர்னுக்கு மேலே டேர்ன் வச்சுக்கிட்டே போகிறாங்க. அது எந்த இடத்துலையுமே பெருசாக நம்மளால் வந்து கணிக்க முடியாதபடி இல்லை. கிளைமேக்ஸே கூட அந்த செகண்ட் ஹாஃப்ல ஒரு குறிப்பிட்ட காட்சிகள் வரும்போது இப்படி தாண்டா முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கணிக்கும்படியாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே அதுவும் பெரும்பாலான இடத்துல ரசிக்கும்படி இருக்குது அப்படின்னு நாம சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பக்கம் மியூசிக், இன்னொரு பக்கம் சினிமாட்டோகிராஃபி அண்ட் மேக்கிங் விசுவலைசேஷன் சொல்லி ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப கிராண்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப்லலாம் விறுவிறுப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பஞ்சமே இல்லாமல் பட்டாசாக பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சில தில்லாலங்கடித்தனம் என்னன்னா, அந்த கதை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கதையோட கதை இந்த கதை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்ததாக இந்த படத்தினுடைய நடிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் Yogi Babu, பொதுவாக நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அவர் காமெடியே பண்ண தெரியாத காஸ்ட்லியஸ்ட் காமெடி நடிகர் தமிழ்நாட்டு சினி ஃபீல்டில். பட் இந்த படத்தில் நிறைய இடத்துல ஒரு நம்மளை சிரிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் ஒரு 25% நம்மளை சிரிக்க வைக்கவும் செஞ்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்துடைய விட்டமின் ப்ளஸ் பாயிண்ட் வந்து நம்ம Yogi Babu அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்ததாக இந்த படத்தினுடைய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு நடிகர் Vijay Sethupathi அவர்கள். இது வரைக்கும் ரொம்ப பில்டப் பண்ணி ஆகா ஓகோ இந்த ராபின்ஹுட் கம்யூனிசம் எதுவுமே பேசாமல் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கரெக்டாக செஞ்சு பர்ஃபெக்டாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்துருக்காரு. அது ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி இந்த யோகி பாபுவுக்கு காதலியாக நடிச்சக்கூடிய அந்த கல்பனா கதாபாத்திரமாகட்டும், அதே மாதிரி கதாநாயகி இந்த ருக்கு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய கதாநாயகி ஆகட்டும், இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஏனைய நடிகர்களுடைய ஒட்டுமொத்த ஸ்க்ரீன் பிரசன்ஸும் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே பட்டாசா இருக்கு நண்பர்களே. அதாவது இவங்களுக்கு இவ்வளோதான் ஸ்கோப் இருக்கு, இதுக்கு அதிகமாக இல்லைப்பா அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் கரெக்டாக equal screen presence and screen scope கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் இந்த படத்தை நம்ம பாராட்டலாம். இன்க்ளூடிங் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே தான் இதெல்லாமே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே படம் கொஞ்சம் பரபரன்னு போகிற மாதிரி இருந்தாலுமே சலுசலுப்பாக கிளேசியாக போகுது அப்படின்னு நாம சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பிடத்தக்க ரசிக்கும்படியான காட்சிகள் இந்த படத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பேங்க் ராபரி சீன் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு சில லாஜிக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, இருந்தாலும் கரெக்டாக அந்த மலேசியாவில் அந்த பேங்க் வேன் ராபரி சீன் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அது நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது இது சிங்கிளாக தான் பண்ணுவார், சும்மா ஆச்சா பூச்சான்னு இல்லாமல் கதாநாயகன் ஒருத்தர் சிங்கிளாக தில்லா இறங்கி தட்டி தூக்கி அந்த பணத்தை எடுக்கக்கூடிய அந்த விஷயம்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. என்ன அந்த பைக் ரேஸு வந்தது போனது அதெல்லாம் வழக்கமாக நம்ம சிமிலியராக பார்க்கக்கூடிய படங்கள் மாதிரி ஆகிப்போச்சு. பட் அந்த பேங்க் வேன் ராபரி சீன் ரொம்ப நல்லாவே இருந்தது.
அடுத்ததாக பார்த்தோம்னா படத்தோட கிளைமேக்ஸு நாம சொன்ன மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இதுதான் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம், அதுதான் கச்சிதமாக நடக்கும். இந்த கிளைமேக்ஸில் இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை ஆட் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் கிளைமேக்ஸ் வந்து பெரும்பாலும் கணிக்கும்படியாக தான் இருந்தது. கிளைமேக்ஸில் கூட குறிப்பாக அந்த பப்ளு பிருத்வி அவரோட நடிப்பெல்லாம் சும்மா மிரட்டி எடுத்துட்டார் மனுஷன். அதாவது கதாநாயகிக்கு ஸ்டெப் ஃபாதராக வருவார், அவரோட நடிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி அந்த தர்மன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ஒரு தாத்தா நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, இந்த தாத்தா சும்மா தரமாக நடிச்சிட்டாருங்க, சும்மா சொல்லக்கூடாது. அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கெத்தாக நம்மளை வந்து வில்லன் அப்படின்னா நமக்கு ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா, அந்த பயத்தை உண்டு பண்ணுற மாதிரி நல்லாவே நடிச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்த Vijay Sethupathi அட்டு குப்பை படங்களுக்கு மத்தியில் இது ஒரு ஆவரேஜான படம், ஈவன் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த படத்துக்கு ஒரு வேளை நீங்கள் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் போனீங்கன்னா, ஏப்பா நான் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே தான் படத்தை பார்க்க விரும்புகிறேன், வேணா ஃபுல் பணத்தையும் கொடுத்துட்றேன், செகண்ட் ஹாஃபுக்கு மேலே என்னை விடுவீங்களா அப்படின்னு கூட நீங்கள் கேட்டு உள்ளே போகலாம். ஏன்னா இந்த படத்தை நீங்கள் எந்த சீனில் போய் உட்காந்து பார்த்தாலுமே இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரியும்படி இருக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். ஓப்பனிங்கில் ஒரு விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கதை அந்த கதை மாதிரியே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கதை வேற எந்த கதையும் இல்லைங்க. நம்ம சூதுகவும் பார்ட் 1, இந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டு முழுக்க முழுக்க சூதுகவும் பார்ட் 1 அப்படியே பட்டி டிங்கரிங் பண்ணி இன்றைய ட்ரெண்டுக்கு ரீமேக் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும் Vijay Sethupathi க்கு சூதுகவும் பார்ட் 1 தான் அவருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நடிகராக அவரை அறியப்பட முக்கிய காரணமாக இருந்தது. ஸோ அந்த படத்தினுடைய கதையை அப்படியே பட்டி டிங்கரிங் பண்ணி செகண்டாக ஃபுல்லாகவே ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது இருந்தது. பட் நீங்கள் படத்தை பார்த்து வந்தீங்களா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இக்காணொலியை கண்டு ரசித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.